Tamil மக்களே, welcome back to. என்னடா எப்பவுமே ஊர் ஊரா சுத்திட்டு இருப்பா, இன்னைக்கு திடீர்னு சட்டி புட்டியோட உட்கார்ந்துருக்காளேன்னு நினைக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து அத்தோன்ட்டு ஒரு பர்மா ஃபுட்டை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். பர்மாக்காரங்களால மெட்ராஸ்ல ஃபேமஸான அத்தோ ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு வாங்க சாப்பிடலாம்.
தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டீங்க. இந்த வீடியோ கிளிக் பண்ணது உங்கள் கெட்ட நேரமோ இல்லை ஏன் நல்ல நேரமோ தெரில, வந்தது தான் வந்துட்டீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தமிழ் மக்களே, welcome back to. என்னடா எப்பவுமே ஊர் ஊரா சுத்திட்டு இருப்பா, இன்னைக்கு திடீர்னு சட்டி புட்டியோட உட்கார்ந்துருக்காளேன்னு நினைக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து அத்தோன்ட்டு ஒரு பர்மா ஃபுட்டை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். இந்த ஃபுட்டு வந்து மெட்ராஸ் இந்த சைட்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ரெட் ஹில்ஸ், பாரிஸ் இந்த சைட்லாம் பர்மாக்காரங்க நிறைய இருப்பாங்க. ஸோ அதனால அங்க வந்து இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த அத்தம் எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். நூடுல்ஸ் முந்நூறு கிராம் இதுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த பேக்கெட்ல எவ்வளவு நேரம் வேக வைக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேக வச்சுக்கோங்க. ஆயில் ஊத்தி தண்ணி வே கொதிக்க வச்சு ஆயில் ஊத்தி அதுல நூடுல்ஸ் வேக வச்சு வச்சிருக்கோம். இல்ல லைட்டா கலர் போட்டிருக்கோம் கொஞ்சம் பிரைட்டா தெரியறதுக்காக. அதுக்கப்புறம் கோஸ் இரநூத்தம்பது கிராம், கிட்டத்தட்ட நூடுல்ஸ் அளவுக்கு இது எடுக்கிற மாதிரி இருக்கும். அதோட கொஞ்சம் கம்மி, ஐம்பது கிராம் கம்மியா நாங்க எடுத்திருக்கோம். இரநூத்தம்பது கிராம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி எடுத்துக்கிட்டா போதும். மூணு பெரிய வெங்காயம், கிட்டத்தட்ட இரநூறு கிராம் வர மாதிரி வெங்காயம். ஒரு பெரிய பூண்டு, அப்படி இல்லைன்னா ஒன்றரை பூண்டும் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி குட்டி குட்டியா நறுக்கி வறுத்து வச்சிருக்கு. நல்லெண்ணெயில வறுத்து வச்சுக்கிடணும். இதுதான் ஃபர்ஸ்ட். மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, ஒரு லெமன் சைஸ் புளிய கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் வறுத்து அரைச்சி வச்ச சில்லி ஃபிளேக்ஸ். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை நீங்க போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்து இது நல்லெண்ணெய். நம்ம வெங்காயமும் பூண்டும் வறுத்த நல்லெண்ணெய் அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற நல்லெண்ணெயை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இதை எப்படி மிக்ஸ் பண்ணலான்ட்டு வாங்க பார்க்கலாம். ஆனியனை போட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்டே கோஸு ஃபுல்லாக போட வேண்டாம், ஒரு காவாசி மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ரிமைன் வச்சுட்டு ரெண்டையும் நல்லா பிசைஞ்சு விட்டு ரெண்டு ஸ்பூன் வத்தல். என்ன ஃபுல்லாக
முக்கால்வாசி போல ஊற்று. ஊற்றிடு.
நம்ம எடுத்து வச்ச ஆயில் அது வந்து ஒரு முக்கால்வாசி அளவு மட்டும் இப்போதைக்கு ஊற்றிக்கோங்க.
உப்பு.
சால்ட்டு கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி. இதை போட்டு இதெல்லாம் போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு அந்த சில்லி எல்லாம் இறங்கி காரம் எல்லாம் இறங்கி டேஸ்ட்டு கூடும்.
இந்த ஐடியா போதும். ம்.
இது இல்லை நல்லா இறங்கி பிசைங்க. க்ளவுஸ் போட்டுட்டு அப்படிலாம் பிசைஞ்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம இந்த வறுத்து பூ வறுத்து வச்ச பூண்டும் வெங்காயமும் ஃபுல்லாக போடணும். இது நீங்கள் கஞ்சம் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த வறுத்த வெங்காயமும் பூண்டும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் புளி தண்ணி, இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி ஃபுல்லாக ஊற்றாம கொஞ்சமாக.
போதும். பாதி ஊற்று. ஆ,
இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பெச பெச பெசை கலக் கலக் கலக்.
இதையும் போடு.
அதுக்கப்புறம் இது ஒரு வாட்டி பிசைஞ்சிட்டு இது கூட இந்த மல்லி ஒரு கை குத்து மல்லி இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா அந்த மல்லி வாசம் அப்படியே இறங்கி டேஸ்டாக இருக்கும். இப்போவுமே நாக்கு ஊறுது இந்த வத்தல் எல்லாம் பார்க்க.
ம். நூடுல்ஸை போடு.
இப்போ அடுத்து நம்ம நூடுல்ஸ் ஆல்ரெடி குக் பண்ணி வச்ச நூடுல்ஸ்
எல்லாத்தையும் போட்டு.
நூடுல்ஸ் எல்லாமே இப்போ நம்ம இதை போட்டதுக்கு அப் நூடுல்ஸ் போட்டதுக்கப்புறம் மீதி வச்சிருந்த அந்த நல்லெண்ணெய் அது ஃபுல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டு இனி அப்படியே உள்ள இருந்து எடுத்து விட்டு அப்படியே பிசையணும். கீழே இருக்கிற மசாலா எல்லாம் அப்படியே அந்த நூடுல்ஸ்ல இறங்கணும். இப்போ நம்ம அத்தோ நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். பர்மாக்காரங்களால மெட்ராஸ்ல ஃபேமஸான அத்தோ ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு வாங்க சாப்பிடலாம்.
அப்படியா?
ரொம்ப அருமையான அத்தோ சூப்பரா இருக்கு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் நல்லா இருக்கு. ஏதோ உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் அடுத்து நல்ல டிஷ்ஷோட உங்களை பாக்குறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ரோஸ்லி. டாடா, பை பாய்.